வணக்கம். Madurai to Africa channel, Navaneetha Krishnan Kalidas. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் என்னென்னா, காதக்கிணறுக்குள்ள Madurai டு Alagarkovil போகிற வழியில் காதக்கிணறுன்ற இடத்துல மதன் Gopal சுவாமிகள் திருக்கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில், பிரதிஷ்டையான கோயில். வைஷ்ணவத்தில் ஒரு Siddar இருக்கிறாருன்னா அது மதன் Gopal சுவாமிகள் மட்டும்தான். அவர் வந்து Madurai யில் அவதரித்தார். அவதரித்து அவரோட 13வது வயதில் பரமக்குடியில் போய் சித்தி
பரமக்குடியில் 16 சித்துக்களையும் கற்றுக்கிட்டாரு.
நிறைய பரம
அவர் கற்றுக்கிட்டு அதனால் இறைவனை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கூட ஒன்றிடலாம்னு நினச்சாரு. ஆனால் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு கடைசியில் உணர்ந்து அவர் வந்து நாயை பாவம் கொண்டு இறைவனை பற்றி Sowrastra மொழியிலையும் Tamil மொழியிலையும் பாடி இறைவனை அடைய நிறையா பாடல்களை பாடி பாமரரும் புரிஞ்சுக்கிற மாதிரி பாடல்கள்லாம் பாடினார். அதை பாடி அவர் வந்து நிறைய முக்தி அடைகிறதுக்கு வழிவகை பண்ணார். அவரோட கோயிலுக்கு வரும்போது பச்சை கலரில் நீங்கள் Salve கொண்டு வந்து பெருமாளுக்கு அந்த சித்தருக்கு சாத்தி அதை கொண்டு போய் நீங்கள் வீட்டில் வச்சுருந்து அதுக்கப்புறம் யாராச்சும் உடம்பு முடியாமல் இருந்தாங்கன்னா அந்த சால்வையை எடுத்து அவங்களுக்கு சாத்த நீங்கள் அவங்களுக்கு போட்டி விட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். அவர் பெருமாளை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. அந்த பாடல்கள் வெளியே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நிறையா பேர் இப்போ அந்த பாடல்கள் நம்ம வெளியே எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. அந்த பாடல்களை நான் அடியேன் வந்து ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு எடுத்துகிட்டு வெளியே வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவரோட நிழலில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.